வாழ்க வளமுடன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் மன நிறைவோட சந்தோஷமாக இருக்கணும். இப்போ நான் இன்றைக்கி வந்து ஆன்மீகத்தில் வந்து நம்ம ஐயப்பனை பற்றி பேச போகிறேன். எனக்கு வந்து எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் இருந்தே வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டுருக்காங்களாம். எங்கள் அப்பா 20 வயசுலேயே வந்து ஐயப்பன் கோயிலுக்கு வந்து, அந்த காலத்துலலாம் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறதுன்றது பெரிய விஷயம். ஏன்னா புலி மிருகங்கள் அதிகமாக இருக்கும், இந்த மாதிரி போக்குவரத்து அதிகம் இருக்காது. அப்போ கட்டாயம் 48 மைல் நடந்ததே ஆகணும். எருமேலிக்கு மேலே போக்குவரத்தே இருக்காது. எருமேலியிலேருந்தே நடப்பேன், நம்ம 48 மைல் போய் தான் ஆகணும். அந்த மாதிரி எங்கள் அப்பா இருந்து, அதனால் எங்கள் அப்பா அப்படியே நாங்கள் பிறக்கிறதுக்கு முன்னால் இருந்து ஐயப்பனோட அந்த ஆன்மீகத்தை பார்த்தனாலே அந்த எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே அந்த ஐயப்பன் மேலே ஆன்மீகம்ன்றது தன்னால் வந்துருச்சு. எங்கள் அப்பாட்ட இருந்தே எங்களுக்கு வந்துருச்சு. அதே மாதிரி எங்கள் அப்பா வருஷம் வருஷம் என்ன நடந்தாலும் மாலை போட்டுருவாங்க. 2 மாதம் கட்டாயம் விரதம் இருப்பாங்க. ஜோதிக்கு தான் போவாங்க. கார்த்திகை 1ஆந்தேதி போடுவாங்க, தை 1ஆந்தேதி ஜோதிக்கு தான் போவாங்க ஐயப்பன் கோயிலுக்கு கட்டாயம். எங்கள் அப்பா அதுவும் எப்படி என்ன ஒரு சூழ்நிலை நடந்தாலும் எங்கள் அப்பா போயிடுவாங்க. எங்கள் அத்தை இருந்தாலும் சரி, யார் என்ன ஒரு இது இருந்தாலும் எங்கள் அப்பா வந்து சபரிமலைக்கு போகிறத மட்டும் ஒன்றுமே பண்ண முடியாது. எங்கள் அப்பா நிப்பாட்டவே மாட்டாங்க. அந்த மாதிரி போயிட்டுருப்பாங்க. எங்கள் அப்பா வந்து பாட்டு படிக்கும்போது என் சந்ததியே உன்னடிமை ஐயப்பா, என் சந்ததியே உன்னடிமை ஐயப்பான்னு சொல்லுவார். அதனால் என்ன பண்ணுவார், எங்களை எல்லாரையுமே கூட்டிகிட்டு போயிட்டார். நாங்கள் பிறந்து எங்களை சின்ன பிள்ளையாக இருக்கும்போதே 10 வயசுக்குள்ளேயே பொம்பளை பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போயிட்டார். அதே மாதிரி என் தம்பி அவன் கல்யாணம் வரைக்கும் அவன் பாத யாத்திரை எல்லாமே ஐயப்பன்னா அவன் பரமக்குடியிலேருந்தே பாத யாத்திரை கூட ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வருவாப்புல. அந்த மாதிரி எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே ஐயப்பன் கோயிலுக்கு போகிறது வந்து அது. அதே மாதிரி எங்கள் ஊரில் எல்லாருமே எங்கள் அப்பா தான் குருசாமி, சாமி வாத்தியார்னு சொல்லுவாங்க எங்கள் அப்பாவை. குருசாமி குருசாமின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன்னா அவர் தான் ஃபஸ்ட்டு ஆதியிலேருந்து ரொம்ப வருஷமாக போனதுனால எங்கள் அப்பா தான் குருசாமி. அப்புறம் எங்கள் அம்மா 50 வயசுக்கு மேலே எங்கள் அம்மாவும் போய்கிட்டு தான் இருந்தாங்க எங்கள் அப்பா இருக்க வரைக்கும். இப்போ தான் சரி ஒத்தையில் என்னத்தை போகிறதுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா போகல இருந்துட்டாங்க. இப்போ எனக்கு என்னென்னா, நானும் சின்ன பிள்ளையில இந்த 48 மைல் போய் ஜோதி பார்த்ததுனால அந்த ஐயப்பனை பார்க்காம என்னால் இருக்க முடியலை. நான் இப்போ எனக்கு 50 வயசு முடிஞ்சிருச்சு இல்லையா, ஆதாரில் இதாகிடுச்சுல்ல. அதனால் நான் இப்போ ஐயப்பனை பார்க்குறதே நம்ம அப்பா மாதிரி நம்மளும் கடைசி வரைக்கும் நம்ம வந்து ஐயப்பன்கிட்ட போய் வருஷத்தில் ஒரு நாள் நம்ம ஐயப்பனை பார்த்துட்டு வந்துடணும். ஆனால் நம்மளால் போய் இந்த கார்த்திகை மார்கழி இந்த கூட்டத்துலலாம் நம்மளால் பார்க்க முடியாது. நம்மளுக்கு எப்போ முடியுதோ அப்போ போய் நம்ம ஐயப்பனை பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணி நான் போய்கிட்டு இருக்கேன். இப்போ போன வருஷம் போனேன், இந்தா போய்கிட்டு இருக்கேன். போன வருஷம் பேத்தி, ஏன்னா 10 வயசுக்குள்ளே பொம்பளை பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகணும்ல, அதனால் பேத்திக்கு இருமுடி கட்டி எல்லாம் போயிட்டு வந்தோம். இந்த வருஷம் என் பேரன் இது இந்த வருஷம் மொதல் வருஷம், அதனால் என் பேரனுக்கு இருமுடி கட்டி இந்த வருஷம் போயிட்டு வரணும். நாங்கள் வந்து ஃபுல்லாக இந்த என் பேரனுக்கு லீவு இல்லை, அதனால் ஸ்கூலில் வந்து லீவும் கிடையாது. ஏன்னா எக்ஸாம் வந்துக்கிட்டு இருக்குல்ல, அதனால் சனி ஞாயிறு மட்டும்தான். அதனால் நம்ம ட்ராவல்ஸில் தான் நாங்கள்லாம் புக் பண்ணி போகிறோம். அப்படி யாராவது எனக்கு தெரிஞ்சவங்க போகணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நாங்கள் வந்து இந்த பங்குனி 1க்கு போகிறோம், பங்குனி 2, 3 அந்த மாதிரி கூட்டிகிட்டு போவாங்க. 16, 17 மார்ச் 16, 17 வந்து சபரிமலை பயணம். அந்த மாதிரி யாருக்காவது சரி லேடிஸுக்கு 50 வயசுக்கு மேலே போகணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சொல்லுங்கள். நான் போகிற ட்ராவல்ஸில் சேர்ந்து போகலாம்.
ஆனால் ஐயப்பனெல்லாம் பார்க்குறது கொடுத்து வச்சுருக்கணும். ஆனால் கேரளாவிலேருந்து எல்லோரும் கட்டாயம் வர்றாங்க. குழந்தைங்களும் வர்றதுக்கு ஃபுல்லாக கேரளாவிலேருந்து, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஃபுல்லாக லேடிஸு குழந்தைங்க வரத்தான் செய்கிறாங்க. வயசானவங்க 50 வயசுக்கு மேலே எல்லாருமே வரதான் செய்கிறாங்க. அது என்னமோ தெரில, அந்த பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம், அந்த மாதிரி நம்ம அதை வந்து அந்த பாட்டெல்லாம் என் மனசுக்குள்ளே அப்படியே பதிஞ்சு வச்சு. எங்கள் அப்பா சின்ன பிள்ளையிலேருந்து பஜனை வைப்பாங்க. 2 மாதம் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போ பாரு பஜனை நடந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் இருக்க வரைக்குமே ஃபுல்லாக போய்கிட்டு தான் இருந்தாங்க. மானாமரிலே ஃபஸ்ட்டு அறிவோம்னு போட்டதே எங்கள் வீட்டுக்காரர் மாலை போட்டு. அந்த அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு எங்கள் வீட்டுக்காரர் ஸ்டார்ட் பண்ணது ஒரு 93ல் ஸ்டார்ட் பண்ணிட்டார் சபரிமலை போகிறதுக்கு. அந்த 93ல் ஸ்டார்ட் பண்ணது வந்து 91ல் மேரேஜ், 92லே ஸ்டார்ட் பண்ணிட்டார். 92ல் அப்போல்லாம் யாருமே அவ்வளோவா போக மாட்டாங்க. எங்கள் அப்பா தான் இருமுடி கட்டி எங்கள் வீட்டுக்காரர் அப்படி கூட்டிகிட்டு போனாங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் போகிற பார்த்து நிறைய இப்போ மானாமதுரையெல்லாம் ஃபுல்லாக இப்போ எங்கள் ஊர் முனிவன்றியெல்லாம் ஃபுல்லாக போய்கிட்டு இருக்காங்க சபரிமலைக்கு. என்னமோ அந்த ஐயனோட அருள் எல்லாரும் இருக்குது. ஒரு காந்த சக்தியாட்டம் ஐயப்பன்ட்ட இருக்க காந்த சக்தி மக்களை ஃபுல்லாக அப்படியே இருத்துக்கிட்டு இருக்குது. அதிகமான மக்கள் தான் போய்கிட்டு இருக்காங்க ஐயனை பார்க்குறதுக்கு. அது ஏதோ அவரை பார்க்கணுன்றது நம்மளுக்கு வந்து கட்டாயம் அந்த வருஷத்தில் ஒரு தடவையாவது போய் ஐயப்பனை பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்ற ஒரு ஆவல். அது எங்கள் அப்பா சொல்வார், என் சந்ததியே உன்னடிமை ஐயப்பான்வார். அது மாதிரி எங்கள் அப்பா சொன்ன அதே மாதிரி நம்ம சந்ததியை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பிள்ளைங்க, நம்ம பேரன் பேத்தி, என் பிள்ளைங்களும் போயிட்டு வந்துருச்சு. என் 2 பொண்ணுங்களுமே 10 வயசுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டோம். அது மாதிரி இப்போ நான் என் பேத்திக்கு இப்போ 5 வயசு ஆச்சு, நான் போன வருஷம் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டேன். ஏன்னா சூழ்நிலை நம்மளுக்கு நல்ல நேரம் இருக்கும்போதே நம்ம கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த வருஷம் வந்து இந்த அடுத்த வாரம் வந்து பேரனை கூட்டிகிட்டு போகிறேன் சபரிமலைக்கு. அந்த மாதிரி யாராவது போகிறதுக்கு ஆர்வம் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், சேர்ந்து போகலாம். வாழ்க வளமுடன்.